Bihar ல புத்தகையான ஒரு பகுதி இருக்கிறது. அங்கதான் வந்து புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் பிறந்ததாக சொல்வார்கள். அப்ப அந்த புத்தகயா மாவட்டத்துல வந்து ஊர்காவல் படைக்கு ஆட்களை தேர்வு செய்கிறார்கள். ஆண்களும் பெண்களும் கலந்து கொள்றாங்க. அந்த கலந்து கொண்ட ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா, இளம் வயது பெண் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அது என்ன, அதை ஓடுறது, ஹைட்டு வெயிட்லாம் பார்ப்பாங்க, பயிற்சிலாம் செய்ய சொல்லுவாங்க. அந்த உடல் தகுதி தேர்வு பார்த்து கொண்டிருக்கிற போது மயங்கி கீழே விழுகிறாள். உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா, அனுகிரக நாராயண மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரிக்கு அந்த பெண்ணை கொண்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி ஆம்புலன்ஸை வர வைக்கிறாங்க. ஆம்புலன்ஸ்ல அனுப்பி விட்டுறாங்க. நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆம்புலன்ஸுடைய டிரைவர் வினய்குமாரும் அவனுடைய உதவியாளர் அஜித் குமாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை கூட்டு ரீதியாக பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க, ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் பாருங்க. அந்த பெண் அப்படியே கொஞ்ச நேரம் விழிக்கிறா அந்த தூக்கத்துல, அந்த மயக்கத்தில இருந்து. ஆனாலும் அவரால் தடுக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் மிருகம் மாதிரி இருக்கிறாங்க இல்லையா. அப்ப அப்ப கடைசியில அது அவங்க ரெண்டு பேரும் அந்த பெண்ணை வந்து நாசப்படுத்தி விட்டு அந்த மெடிக்கல் காலேஜில் கொண்டு போய் என்ன செய்யறாங்க, ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுறாங்க. அப்புறம் அந்த பெண்ணு ஓரளவுக்கு சிகிச்சை பெற்றதுக்கு பிறகுதான் வந்து என்ன செய்யறாங்கன்னா, காவல் நிலையத்துல புகார் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்ல ரெண்டு பேர் என்னை வந்து நாசப்படுத்திட்டாங்க. ஆக அன்பானவர்களே, அந்த பெண்களை ஆம்புலன்ஸ்ல கூட நீங்கள் தனியாக அனுப்பக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆக எங்க போனாலும் பெண்கள் துணையோடு தான் போகணும். ஆக இதுல நான் ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டவர்கள் கடுமையான முறையிலே தண்டிக்கப்பட வேண்டும். அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தாலும் கூட பொருத்தமாக தான் இருக்கும் என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எது வரைக்கும் இந்த தண்டனைகளை நீங்கள் கடுமையாக ஆக்கவில்லையோ அது வரைக்கும் இப்படிப்பட்ட வன்புணர்வுகளை, கொடும் குற்றங்களை நம்மால் தடுக்க முடியாது.